ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு உலகத்துல எப்படி எப்படிலாம் வந்து ஏமாத்திருக்காங்க பாருங்க. இப்படி கூட உலகத்துல நடக்குது அப்படின்னு கூட நீங்க வந்து நினைக்கலாம். ஏன்னா இந்த சிசிடிவி கேமரா இல்ல அப்படின்னா வந்து இன்னைக்கு உலகத்துல எதுவுமே தெரிய போறது இல்ல. ஆனா நிறைய விஷயம் வந்து உலகத்துல இருந்து எப்படி எப்படிலாம் தெரிய பாருங்க. பெண்கள் வந்து வந்தாவே எப்போதும் எச்சரிக்கையா தான் இருக்கணும். அப்படிதான் இங்க நாலஞ்சு பெண்களா வந்து வருவாங்க. ஒரு கடையில மொத்தமா கொள்ளடிச்சிட்டு போறதுதான் இங்க பெரும்பாலும் நடக்கிற ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். அப்படிதான் இங்க பயங்கரமான விஷயங்கள்லாம் இன்னும் இருந்து இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஸ்கூல்கள்லாம் திருடுறது பொய் சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப தப்புன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, குழந்தைய வச்சுட்டு ஒருத்தர் வந்து எப்படி திருடுறாருன்ட்டு. அதாவது ஒரு குடும்பமே வந்து சேர்ந்து திருடுது. ஒரு பெரிய ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல வந்து குழந்தைய வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு போறவரு அவர் வந்து என்ன வேலை பண்றாரு பாருங்க. பக்கத்துல வந்து டிவி வந்து இருக்குது. அந்த டிவியை எப்படியாவது கட்டணும்ட்டு என்னென்ன வேலை பண்றாரு பாருங்க. இப்படிலாம் வந்து இருப்பாங்க கூட நீங்க வந்து யோசிக்கலாம். பாருங்க, ஒரு கட்டத்துல அந்த டிவி வரவே இல்லை. இருந்தாலும் அந்த டிவியை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்ட்டு பக்கத்துல சேர்லாம் இருக்கு. அந்த சேர் எடுத்துட்டு வந்து ஏறிட்டு அந்த டிவியை வந்து எடுத்துறாரு. எடுத்தது மட்டும் கிடையாது, அங்க பக்கத்துல பெரிய ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல் வழியா அந்த டிவியை வந்து வெளில போட்டுறாரு. இப்படி சில பேர் மனசாட்சியே இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அளவே இல்லாம திருடிட்டுலாம் வந்திருக்காங்க. இந்த வீடியோ பாருங்க, ஒருத்தன் வந்து சப்பாத்தி வந்து அடிக்கிறாங்க. ஆனா அந்த சப்பாத்தி அடிக்கிற அடுத்த நிமிஷமே வந்து என்னென்ன வேலை பண்றாங்க பாருங்க. சப்பாத்தி வந்து ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவங்களுக்கு வேலையை வந்து கட்டுறாங்க பாருங்க. ஒரு அஞ்சாறு சப்பாத்தி அப்படியே மடக்கி மடக்கிட்டு எங்க போய் வைக்கிறாங்க பாருங்க. உண்மையிலேயே நம்மள பயங்கர ஒரு அதிர்ச்சி ஆகுதுல்ல. அதாவது உணவுகள்ல வீட்டுல வேலை செய்யறவங்கலாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா எப்படி எப்படிலாம் இவங்க வந்து ஏமாத்துறாங்க பாருங்க. இப்படி வந்து சில பேர் இருக்கதான் செய்றாங்க. அதே நேரத்துல வீட்டு ஓனர் வந்துட்டாரு. வீட்டு ஓனர் வந்து கையும் களவுமா பிடிச்சிட்டாரு. இதுக்கு தான் சிசிடிவி கேமரா வைக்கணுங்கிறது. அடுத்த நிமிஷமே பிடிச்சி எப்படி வந்து எடுத்துட்டாங்க பாருங்க. பாருங்க, இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து வந்துருக்காங்க. அதுவும் ரெண்டு பேரும் வந்து ஊனமுற்றவர்கள் தான். ஆனா ஊனமுற்றவர்கள் வந்து என்னென்னமோ வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அது ஏன்டா சண்டை போட்டுக்கிறாங்க பார்த்தா நீங்களே அதிர்ச்சி அடையலாம். அவர் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாரு. நடக்கிறத மட்டும் பாருங்க, ஒரு நிமிஷம் நீங்களே அதிர்ந்து போவீங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை பிறகு அவங்க என்னென்ன பண்றாங்க பாருங்க. உட்காந்தாரு, திடீர்னு ஏஞ்சி போயிட்டு ஒரு பெரிய ஒரு கல் எடுத்துட்டு வந்து பயங்கரமா அடிக்க போறாரு. எப்படிலாம் இருக்காங்க பாருங்க. இப்படி கூட ஏமாத்துறவங்களும் நீங்க வந்து அதிர்ச்சி அடையலாம். ஏன்னா இந்த மாதிரி வண்டியில பிச்சை எடுக்கிறவங்கள பாதி பேர் இந்த மாதிரி இருந்து ஏமாத்துறாங்க. ஒரு நிமிஷம் நம்மளே இருந்து அதிர்ச்சி அடைய வைக்கும். அதாவது ஏழா தள்ளு வண்டியில தான் வந்தாரு, ஆனா திடீர்னு ஏஞ்சி ஓராருன்னு நீங்களே பயங்கரமா வந்து அதிர்ச்சி அடையலாம். அதுக்கு முக்கிய காரணம்னா பிச்சை எடுக்கிறதுல அந்த அளவுக்கு காசு இருக்கு. அதனால பிச்சை எடுக்கிறவங்க தான் இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் லட்சாதிபதியா உருமாறுறாங்க. அதனால நல்லா இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி காலை மடிச்சு வச்சுக்கிட்டு இவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அங்க நுன்றவர் கூட வந்து காலை மடிச்சு வச்சிருக்காரு. அவ்வளவு சீக்கிரம் அவரால் அவுக்க முடியல. அதே போல இந்த பொண்ணை பாருங்க, இந்த பொண்ணு வந்து எப்படி நின்றுட்டு இருக்காங்கன்ட்டு அவங்க நின்றுட்டே இருந்து பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் திருடுறது எவ்வளவு டெக்னிக்கலா திருடுறாங்க பாருங்க. கையை மட்டும் விளைஞ்சிட்டு இருக்கு, மூஞ்சி வந்து பேசிட்டு இருக்கு. அப்படியே சைட்ல வந்து நைஸா கையை வந்து உள்ள விட்டு எப்படி பணத்தை வந்து எடுக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி சிசிடிவி கேமரா இல்லைன்னா நம்ம நாட்டுகள்ல நிறைய விஷயம் வந்து வெளியே தெரியாது. அதனாலதான் ஸ்ட்ரைட்டா எந்த இடத்துல வந்து பணம் இருக்கோ அந்த இடத்துல சிசிடிவி கேமரா வந்து வைக்கிறாங்க. மெயினா உள்ள வந்து எடுத்துட்டு ஏதோ சிக்கிச்சுன்னு உடனே எடுக்கிறாங்க. ஆனா சிக்கினது வேற எதுவும் இல்லை, எலிக்கெல்லாம் எப்படி கட்டி போடுவாங்களோ அந்த மாதிரி கைக்கு வந்து கட்டி போட்டாங்க. பெண்ணே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு.